தன்னோட கணவரோட பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடுற நடிகை Indraja சங்கர். ஸோ இவங்களுடைய பிறந்தநாள் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தையே கலக்குது. ஆக்சுவலாக பிரபல நடிகர்களினுடைய வாரிசுகள் சினிமாவில் அறிமுகமானாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளம் உருவாகினா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அப்படி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ரியாலிட்டி ஷோக்களில் கலக்கி அதுக்கப்புறமா வெள்ளித்திரை பக்கம் காமெடியனாக கலக்க ஆரம்பித்தவர் தான் நடிகர் Robo Shankar. இவருடைய வீட்டில் கோலாகலமாக இப்போ ரீசெண்டாக ஒரு விசேஷம் நடந்து முடிஞ்சிச்சு. அது அவருடைய மகள் இந்திரஜாவினுடைய திருமணம் தான். Indraja Karthik அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமண புகைப்படங்கள் அண்ட் வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி வைரலாச்சு. இப்போது இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஜோடியாகவே கலந்துக்கிட்டாங்க. அதே போல் அந்த நிகழ்ச்சியில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே அறிவித்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தினாங்க. இந்த நிலையில தான் பிகில் படம் மூலியமா பாண்டியம்மாவா ரசிகர்கள் மனசுல வாழ்கிற Indraja தன்னுடைய கணவரோட பிறந்தநாளை பயங்கர கோலாகலமாக கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்திரஜாவுடைய கணவர் கார்த்திக் குறித்த ஒரு தகவல் கூட வைரலாச்சு. அதாவது கார்த்திக் பார்த்தீங்கன்னா இந்திரஜாவை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தங்களுடைய ஜோடி பொருத்தம் யாரும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 60 கிலோவாக இருந்த தன்னுடைய உடல் எடையை இந்திரஜாவுக்காக 120 கிலோவாக வந்துட்டு உயர்த்தி இருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக அவர் ஒல்லியாக இருந்திருப்பார் போல். Indraja வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே குண்டாக இருந்ததுனால அவங்கள யாரும் தவறாக, அதாவது உங்கள் ஜோடி பொருத்தம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்திரஜாவுக்காக தன்னுடைய உடல் எடையை அதிகரிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு லவ்வா அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணாங்க. ஸோ எனவே இந்த நிலையில தான் இப்போது Indraja அவங்களுடைய மாமாவுக்காக பிறந்தநாளை கொண்டாடின ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.